எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? நம்ம ராஜயோகத்தில் நமக்கு என்ன தெரியும்னா, நம்ம எல்லாரும் ஒரு ஆத்மா, ஒளி புள்ளி. அந்த ஆத்மாவை கண்ணால் பார்க்கவே முடியாது. அது புருவத்தின் மத்தியிலேருந்து இந்த உடலை இயக்குது. இது இல்லாமல் நமக்கு ஒரு சூட்சும உடல்னு ஒன்று இருக்குது. அதுவும் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. நம்ம கண்ணால் பார்க்க முடியுது இந்த பஞ்ச பஞ்ச தத்துவங்களால் இந்த உடல் தான். ஓகேவா? ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் ராஜயோகத்தில் சொல்கிறீங்க, ஆத்மாவை கண்ணால் பார்க்க முடியாது, சூட்சும உடலை கண்ணால் பார்க்க முடியாது, அப்படி இருக்குன்னு பரமாத்மா சொன்னாருன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, ராஜயோகத்தில் சொல்கிறீங்க. அப்படின்னா ஆத்மா இருக்கு, சூட்சும உடல் இருக்கு அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. நீங்கள் எதுவுமே நிரூபிக்காம இருக்கு இருக்குன்னு சொல்றது எந்த அளவுக்கு நியாயம் அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சப்ஜெக்டு, முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். பாருங்களேன், நமக்கு இந்த ராஜயோகம் சொல்லி கொடுக்குறது சாட்சாத் பரமாத்மா. பரமாத்மானா ஆத்மாக்களின் தந்தை, பரம்னா உயர்ந்ததுல உயர்ந்த, அப்படி இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹா காடுன்னு சொல்லுது. ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிடுறேனே. இவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னு நான் சொல்கிறேன். கேட்குற கேள்வி கேட்குறவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு படம் பார்க்குறீங்க, அந்த படத்தில் வந்து ஆரம்பத்தில் ஒரு கொலை நடக்குது, யார் கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சஸ்பென்ஸாகவே போகும் படம். கிளைமேக்ஸில் தான் எவன் கொன்னான்னு தெரியும். இதுதான் அந்த படத்தோட ஆர்டர். இப்படி தானே இருக்கும். இவங்க ஆசைப்படுறது எப்படி தெரியுமா? கொலை நடந்துச்சு, அடுத்த சீனில் போலீஸ் வருவாங்க, கொலை பண்ணணும்னு பிடிச்சிருவாங்க, படம் முடிஞ்சிச்சு. இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கு? இது ஐயாயிரம் வருஷ கதை, சுகந்துக்கத்தின் விளையாட்டு. இந்த விளையாட்டுல கிளைமேக்ஸ்ல தான் பல விஷயங்கள் வெளியே வரும். நமக்கே சங்கமத்தில் ஒரு நூறு வருஷத்துல தான் நமக்கு இந்த விஷயங்கள் தெரியுது. இதை ஃபாலோ பண்றவங்க விரல விட்டு என்றவங்க தான் ஃபாலோ பண்றாங்க. உலகத்தில் இன்னைக்கு எட்நூறு கோடி பேர் இருக்காங்க. எட்நூறு கோடி பேருக்கு இந்த மெசேஜ் போய் சேர்றதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் ஜட்ஜ்மெண்ட் டேக்கு முன்னாடி உலகத்தில் இருக்க எட்நூறு கோடி பேர்னா அன்னைக்கு தொள்ளாயிரம் கோடி பேர் இருந்தாங்கன்னா தொள்ளாயிரம் கோடி பேருக்கும் இந்த மெசேஜ் போயிடும். என்னன்னா, நான் ஒரு உயிர், புருவத்தின் மத்தியிலேருந்து நடிச்சிட்டு இருக்கேன், எனக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு உடல் கிடைச்சிருக்கு, உயிர்ன்ற பரம் நம்மளாம் சகோதர சகோதரர்கள், ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதரி, உயிருக்கு ஒரு அப்பா இருக்கார், அவர் பரமாத்மான்னு சொல்கிறோம், அவர் இயற்பெயர் சிவன், உலகம் அல்லா ஜெகம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் கதை முடிய போகுது. ஸோ இந்த சஸ்பென்ஸ் எப்போ உடையும்? கிளைமேக்ஸில் தான் உடையும். அதுக்கு தான் நம்ம வீடியோ போட்டுகிட்டே வரோம். ஓகே, இப்போ சயின்ஸ் என்ன பண்ணிருக்கு?
மைக்ரோஸ்கோப்னு ஒரு கருவியை கண்டுபிடிச்சிச்சு. அதில் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா வைரஸு, பாக்டீரியா இதெல்லாம். இதில் என்ன பியூட்டி தெரியுமா? இந்த வைரஸும் பாக்டீரியாவும் கூட கண்ணுக்கு தெரியாது. நல்ல வேளை மைக்ரோஸ்கோப்பாவது சயின்ஸ் கண்டுபிடிச்சிது. அதனால வைரஸ் பாக்டீரியா இருக்கிறத மைக்ரோஸ்கோப்பில் பார்த்ததுனால ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம், வைரஸ் இருக்குது, பாக்டீரியா இருக்குது, ஃபங்கஸ் இருக்குது, ஆல்கே இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு, அமீபா இருக்குது, எல்லாம் கற்றுக்கிறாங்க, ஒத்துக்கிறாங்க. ஏன் ஒத்துக்கிறாங்க? மைக்ரோஸ்கோப்னு ஒரு கருவி கண்டுபிடிச்சதுனால. அப்போது அமீபாவும் சரி, வைரஸும் சரி, பாக்டீரியாவும் சரி, கண்ணுக்கு தெரியாத ஒன்று இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்ட உங்களுக்கு ஆத்மா கண்ணுக்கு தெரியாம புருவத்தின் மத்தியிலிருந்து நடிக்க முடியும்னு ஏன் ஏற்றுக்க முடியல? சயின்ஸ் இன்னைக்கு என்ன சொல்லுது? CardiacArrest, ஹார்ட் பம்ப் ஆகிறது நின்றா மரணம்னு சொல்லுது. ஓகே, இன்னைக்கு நிலவரத்தில் ரஷ்யாவில் இந்த சூட்சும உடலையே எக்ஸ்ரே மாதிரி ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு கையில் கொடுக்குற மாதிரி ஒரு இது வந்திருக்கு அப்படின்னு நான் படிச்சிருக்கேன் சயின்ஸ் ஜேர்னலில். உடனே அது எங்கே இருக்குன்னு நீங்கள் தான் தேடணும். ஓகேவா? ஒவ்வொன்றும் எடுத்து ஸ்பூன் ஃபீடிங்கெல்லாம் பண்ண முடியாது, தேடி கண்டுபிடிங்க. அப்போது இன்றைய நிலவரத்தில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கோம். வீடியோ போடும்போது சூட்சும உடலை கண்டுபிடிக்கிறதுக்கு சயின்ஸில் இடம் வந்துச்சு. நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல விநாசத்தை பற்றி பேசின்னு இருக்கோம். அந்த டைமுக்குள்ள சயின்ஸ் ஆத்மா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்காம போகலாம். ஓகே, எனக்கு தெரியாது. ஓகே, இப்போ சூட்சும உடலை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது இந்த உடம்புல என்ன ரோல் பிளே பண்ணுதுன்னு சயின்ஸால கண்டுபிடிக்க முடியாதனால தான் சயின்ஸ் வந்து அதை பிரபலப்படுத்தவே இல்லை. இது என்னோட பார்வை. அங்க எடுக்கிறாங்க, எக்ஸ்ரே எடுக்கும்போது நம்ம உடம்புல எலும்பெல்லாம் தெரியுது. ஓகேவா? அப்போ உடம்புக்குள்ள எலும்பு இருக்கு போல இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஹார்ட்டு, லிவரு, கிட்னி, ஒரு ஒரு உறுப்பும் கண்ணுக்கு தெரியறதுனால இதெல்லாம் இந்த இந்த பொருள் எல்லாம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. சாதாரண கண்ணுக்கு தெரியாத ஆத்மாவை நீங்க உடம்பே ஓப்பன் பண்ணி பார்த்தாலும், ஸ்கல்லே ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் அங்கே ஆத்மா கண்ணுக்கு சாதாரண கண்ணுக்கு தெரியாதனால இவங்க கண்டுபிடிக்கவே போறது இல்லை. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ சூட்சும உடலை கண்டுபிடிக்கிறது சயின்ஸ் வந்துச்சு. ஆனா சயின்ஸால இந்த உடலுக்கும் அந்த சூட்சும உடலுக்கும் உள்ள இணக்கம ஒற்றுமையை என்ன ரோல் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாதனால அதை பத்தி அது பெருசா பேசல. கடைசியில டிராமா கடைசியில ஆத்மான்னு ஒண்ணு இருக்குதுப்பா, அதுதான் உடலை இயக்குதுன்னு சயின்ஸ் கண்டுபிடிச்சதுன்னே வச்சுக்காங்களேன். அப்பவும் சயின்ஸ் என்ன சொல்லுவோம்னா, இதை நம்புறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே ஏத்துக்கிறேன், ஆனா ஆத்மாவின் தந்தை பரமாத்மான்னு ஒருத்தர் கிடையாது அப்படின்னு வாதாட வருவாங்க. ஏன்னா அவரை போய் சாட்சி சாந்தி தாமத்துக்கு போய் அந்த ஆத்மாவை கூப்பிட்டு வந்து லேப்ல வச்சு செக் பண்ணுவீங்க. இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்.
புரியுதுங்களா? ஸோ பரமாத்மா இதை பற்றி எல்லாம் கவலைப்படுறதே இல்லை. நீங்கள் என்ன வேணா நினச்சிட்டு போங்க. அவர் தான் இந்த ட்ராமாவோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டேரக்டர், முக்கியமான ஆக்டர். தெரியும் போது தெரிஞ்சுக்காங்க. கடைசியில் உங்களுக்கு தெரியாமல் போகவே போகாதுங்க. கடைசியில் உங்களுக்கும் தெரியும், ஆமாம் இதுதான் உண்மை. இதில் யாருக்கு தெரியுமா பரிதாபமான நிலைமை? பரமாத்மா சொல்றாரு, சயின்டிஸ்ட் கண்ணாமுனான்னு கண்டுபிடிக்கிறான், அவனுக்கு அவன் ஒரு ஆத்மா இந்த சரீரத்தை வந்து அடிக்கிறவன்னு தெரியாது. இல்லை, என்னை பொறுத்த ரொம்ப பரிதாபமான சூழ்நிலை யாருக்குன்னா, இந்த RajaYoga நாலேஜ் கிடைச்சும் அதையே சந்தேகப்பட்டு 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 கடைசி விநாசத்துக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஆத்மான்றத உலகம் சொன்னதுக்கு அப்புறம் நீங்களும் ஒத்துக்கிட்டு, ஐயோ நான் யோகா பண்ணாம போயிட்டேனே, பரமாத்மா நினைவு பண்ணாம போயிட்டேனே, அறுபத்தி மூணு ஜென்ம பாவத்தை அழிக்காம போயிட்டேனேன்னு துக்கப்படுற ஆத்மால அதிகமா துக்கப்படுறது இந்த ஆத்மாக்களா தான் இருப்பான். ஏன்? முன்னாடியே தெரியும், பாக்கி யாருக்குமே தெரியாத போது உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சு, உங்களுக்கே முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்னா நீங்க அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணியிருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைச்சிருக்காது. எனக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்கணும் மேல ரொம்ப மரியாதை இருக்கு. ஏன் தெரியுமா? இவங்க தான் நம்ம வீடியோ போடுறதுக்கு கண்டென்ட்டே கொடுக்குறாங்க. இப்படியும் ஆத்மாக்கள் சிந்திக்கிறாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல. அதனால வீடியோ போடுறதுக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு இந்த ஆத்மாக்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் welcome பண்ணுறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒருமையில பேசுவாங்க, ரொம்ப கேவலமாக. அவங்கள ஃபர்ஸ்ட் டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் நான். அடுத்த ஒரு கமெண்ட் அவங்களால போட முடியாது. இவங்களை நான் இன்னைக்கும் அலோவ் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மரியாதையை அவங்க காப்பாற்றுறாங்க. அவங்களுக்கு சயின்ஸ் மேலே இருக்கிற அதீதமான நம்பிக்கையை வச்சு அவங்க போடுறாங்க. இதில் வேற ஒரு பியூட்டி என்ன தெரியுமா? வேற ஒரு கமெண்ட் ஒன்று வருது. அந்த கமெண்ட் என்னன்னா, நீங்கள் யூடியூப்ல நீங்கள் என்னென்னலாம் நம்புறீங்களோ ராஜயோகத்தில் யூடியூப்ல வீடியோவாக போட்டுறீங்க. இது சயின்டிஃபிக் பேக்கிங் இல்லாதனாலையும் இல்லை, ஆனால் நீங்கள் கன்சிஸ்டண்டாக டெய்லி போடுறதுனால நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மைன்னு ஒரு கூட்டம் நம்பிக்கினே வருது. அது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது அப்படின்னு ஒரு ஆத்மா கமெண்ட்ல போட்டிருக்காங்க. பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கமெண்ட்ல போடுறீங்க சயின்ஸு தான், அதுதான், இதுதான். நான் எடுத்துக்கிட்டேனா? இல்லை இல்லை, நானும் கிட்டத்தட்ட இந்த மே மாதம் வந்து பத்து வருஷமா இருக்கேன் யூடியூப்ல. யூடியூப் ஸ்பேஸ் நானும் ராஜயோகத்தை பற்றி போட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் எடுத்துட்டீங்களா? நீங்கள் மாறிட்டீங்களா? நீங்கள் நம்பிட்டீங்களா? கிடையாதுல்ல. ஒவ்வொருத்தருமே தன்னுடைய சுய புரிதலில் வரும்போது தான் இன்னைக்கு இல்லை நாளைக்கு அதை எடுத்துப்பாங்க. இதை நல்லா தெரிஞ்சுதான் நம்ம வீடியோ போடுறோம். பிரேமானந்தா ஒரு யூடியூப் வீடியோ போட்ட உடனே உலகமே அப்படி அப்படியே அக்செப்ட் பண்ணிச்சு அப்படின்னு நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்றாருன்றதை நான் சொல்றேன். ரெண்டாவது, ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்லாதது, நேரடியாக அவர் சொல்லாததை இது என்னோட புரிதல் சொல்லிட்டு என்ன புரிதல்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். எதுக்கு தெரியுமா? இந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாது. இதெல்லாம் வானிலை இருக்கு, அதனால இருக்கு. இதெல்லாம் வானிலை இல்லை, இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதுல கன்ஃபியூஸ் பண்றதுக்கு என்ன இருக்கு?
நான் கிளியராக தான் இருக்கேன். நீங்கள் தான் எடுத்துக்கணும். பாருங்க, நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணால் கூட இதே சிஸ்டமில் இன்னைக்கு உயிரோடு இருக்கிற சகோதர சகோதரிகள், யூடியூப் ஸ்பேஸில் இருக்கவங்க, பெரிய பொறுப்பில் இருக்கவங்க, அவங்கள அப்படியே நான் ஏற்றுக்கிறது கிடையவே கிடையாது. என்னோட பாலிசியோட தான் let noble thoughts come from every side, ரிக்வேதம் சொல்லியிருக்கு. யார் என்ன நல்லா சொன்னாலும் நான் எடுத்துப்பேன். ஓகே, அதுக்காக அவங்கள பிளைண்டாக நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். நான் ஃபாலோ பண்ண என் சிவனை ஃபாலோ பண்ணேன். அப்புறம் பிரம்மா மம்மா, ஏன் இவங்களை ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணுறோன்னா இவங்க பாஸ் ஆயிட்டாங்க, நம்பர் ஒன் நம்பர் டூவில் வந்துட்டாங்க. இன்னைக்கு அவ்வியக்தமாக இருக்காங்க. இவங்க அட்வான்ஸ் பர்த் எடுத்துட்டாங்க மம்மா. இதனால இவங்களை ஃபாலோ பண்ணுறேன். மனிதர்களாக இருக்கிறவங்க, நான் நாலேஜுக்குள்ளே வந்ததே சிஸ்டர் சிவானியால தான். அதனால் சிஸ்டர் சிவானி பண்ணுற ஒரு ஒரு போடுற ஒரு ஒரு வீடியோவில் இருக்கிற எல்லா கருத்தையும் நான் எடுத்துக்கிறேன்றது கிடையவே கிடையாது. ஏன் அவங்க வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபதுல வினாஷ் ஆகிடும்ன்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. நான் சிரிச்சுட்டு விட்டுட்டு போயிட்டேன் நான். ஏன்னா நான் எடுத்துக்கிறது பரமாத்மா சொல்கிறது தான். பரமாத்மா சங்கமம் நூறு வருடம் சொல்லியிருக்கிறார், அவ்வளோதான் எனக்கு ஃபைனல். ஓகேவா? நான் இதில் கிளியராக இருக்கேன். சரியா? இவங்களுக்கு காலப்போக்கில் இந்த விஷயங்கள் தெரிய வரும்போது அவங்க சுலபமாக புரிஞ்சுப்பாங்க. இப்போ சூட்சும உடலை பற்றி டேட்டா வந்திருக்கு, நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. எவ்வளோதான் நாங்களே தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி கொடுப்போம். ரஷ்யாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கான அது எக்ஸ்ரே மாதிரி ஒரு படம் வருது அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவோட வந்திருக்கு, நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. நாளடைவில் ட்ராமா முடியறதுக்குள்ள ஆத்மான்றது, ஆமாம் ஆத்மா தான் உடலை நடிக்குது, அது எஸ்கேப் ஆகும், கண்ணுக்கே தெரியாதனால எஸ்கேப் ஆனது தெரியல. ஓகேவா? ஏன் என்னோட புரிதல் சொல்கிறேன், வைரஸ் பாக்டீரியா வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்குது. இதில் வைக்கும்போது என்னது மைக்ரோஸ்கோப் அடிக்க வச்சா ஆத்மா வந்து நடிக்கணும்னாவே ஒரு உடல் தேவைப்படுது. உடல்ல இருந்து நீங்கள் ஆத்மாவை எடுத்து நீங்கள் மைக்ரோஸ்கோப்பில் வச்சு நீங்கள் சரீரம் விட்டுருவாரு. ஏன்னா அதான் மரணமே. அதனால ஆத்மாவை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு செக் பண்ணி கண்டுபிடிக்கிறதுன்ற ஒரு விஷயம் வரவே வராதுன்றதான் என்னுடைய புரிதல். ஓகேவா? ஸோ இதை நிரூபிக்க வேண்டிய விஷயம் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளியராக சொல்லிட்டோம், இந்த இந்த இடத்துல இருக்கு, சயின்ஸ் இவ்வளோ தான் கண்டுபிடிச்சிருக்கு, இனிமேல் நாளைக்கு சயின்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ சயின்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கு? மைக்ரோஸ்கோப்பில் வைரஸ் பாக்டீரியா பார்க்குற அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கு, அவ்வளோதான். சயின்ஸ் எனி ஒரு லெவல் மேலே போய் ரஷ்யாவில் வந்து சூட்சும உடலை கண்டுபிடிக்கிற அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அப்போ சயின்ஸ் என்ன சொல்லணும், எங்கிட்ட இருக்கிற ப்ரூஃப் வரைக்கும் இன்னைக்கு நிலவரத்துக்கு ஒரு ஆள் சரீரம் விடுறான்னா அந்த CardiacArrest அப்படி தான் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், பாக்கி எனக்கு டீட்டெயில் கிடைக்கல அப்படி தான் சயின்ஸ் சொல்லணும். சயின்ஸ் அப்படி தான் சொல்லுது. ஆனால் சயின்ஸ்க்காக கொடி தாங்குறவங்க தான் இப்படிலாம் பேசுகிறாங்க. ஆத்மான்றதுக்கு ப்ரூஃப் இல்லை, சூட்சும உடலுக்கு ப்ரூஃப் இல்லை. ஓகே, அவங்களோட புரிதல் அது. ஓகே, அவங்க மேலே கோவம்லாம் படலை, கோவப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் கிட்டத்தட்ட பத்து இருபது வீடியோ போட்டிருக்கேன்னா இவங்க கேட்குற கேள்விக்காகவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ கண்டென்ட் எனக்கு கொடுக்குறாங்க, அது வரைக்கும் ரொம்ப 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 சந்தோஷம். கூடிய சீக்கிரத்தில் பரமாத்மா அவங்களுக்கு அந்த வெளிச்சம் தரட்டும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான இறைவன்கிட்ட இருக்க வேண்டுகோள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.